இந்த பாஜக என்ன பண்ணுது, இந்த மத பிளவாத அரசியலை செய்தே மீண்டும் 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 ஆட்சிக்கு வருவதற்கான வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. உடனே வந்து நீங்க பாஜகவை எதிர்க்கிறீங்களா, நீங்க எங்க பாஜகவை எதிர்க்கிறீங்க, நீங்க வந்து திமுகவை தான் கேள்வி கேட்கிறீங்க அப்படின்லாம் சொல்லக்கூடிய இந்த வாடகை வாய்கள் இருக்காங்க பாருங்க. இந்த வாடகை வாய்கள்லாம் யாரு? அப்ப நம்ம இன்னொரு கட்சிக்கு கூட்டணிக்கு போவோம், இல்ல வந்து இன்னொரு கட்சி வந்து ஆ தவெக எங்க கூட கூட்டணிக்கு வரும் என்று சொல்வதுவே இங்க லாஜிக்கே கிடையாது. அது அங்கேயே அடிபட்டு போயிடுது. வாக்கு சதவீதத்தை எடுத்து பார்த்தாலே இது நமக்கு தெளிவா புரிஞ்சிடும், இந்த பாஜகவோட சேர்ந்த எந்த கட்சியும் உருப்பட்டதா சரித்திரமே கிடையாது அப்படின்றது. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல்ல ஏறத்தாழ நாற்பது சதவீதம் வாக்கு வங்கியை வச்சிருந்தது அதிமுக. அதே அதிமுக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல பாஜகவோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்தித்து ஏறத்தாழ பத்தொன்பது சதவீதத்துக்கு தன்னுடைய வாக்கு வங்கியை குறைச்சிச்சு. இனிமே no Modi no daddy, Tamilaga Vettri Kazhagam த்தை ஜெயிக்க வைப்பதற்கு மக்கள் ரெடி. அதனாலதான் சொல்றோம், மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் உங்கள் Thalapathy Vijay ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் Tamilnadu அரசின் முதலமைச்சராக பதவி ஏற்பது உறுதி. Ilaya Tamilan நண்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள். தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் Tamilaga Vettri Kazhagam த்தை தொடங்கி தொடர்ந்து மக்கள் பிரச்சனைகளிலும் மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளிலும் போராட்ட களங்களிலும் மிக தீவிரமாக இயங்கிக் கொண்டிருப்பதனால பத்து மாதத்திற்கு முன்பாகவே பாத்தீங்கன்னா இந்த கூட்டணி கணக்கு, அதே போல வந்து தேர்தல் பிரச்சாரங்கள், இது எல்லாமே துவங்க வேண்டிய சூழலுக்கு இன்றைக்கு அனைத்து கட்சிகளும் தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தமான கள உண்மை. இந்த யதார்த்தமான கள உண்மையை நம்ம பார்க்கும் பொழுது நம்முடைய Tamilaga Vettri Kazhagam நம்முடைய தலைவரும் எந்த அளவிற்கு வலிமையாக இருக்கிறார்கள் அப்படின்றத நீங்க புரிஞ்சிக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தொடர்ந்து இந்த கூட்டணி தொடர்பான சில விஷயங்கள், சில நரேட்டிவ்ஸ் இதெல்லாம் வந்து திரும்ப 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 பரப்பப்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி துவங்கும் பொழுது தன்னுடைய கொள்கை எதிரியாக மத பிளவாத சக்தியாக இருக்கக்கூடிய பாஜகவையும், தன்னுடைய அரசியல் எதிரியாக ஊழல் மிகுந்த அரசியல் கலாச்சாரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எனும் வெற்று விளம்பர மாடலையும் வெளிப்படையாக அறிவிச்சிட்டு இந்த இருவரையும் இந்த ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்திவிட்டு மக்களுக்கு ஒரு ஜனநாயக முறைப்படியான மக்களாட்சியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் களத்திற்கு வந்த ஒரே கட்சி நம்முடைய Tamilaga Vettri Kazhagam தான். பல மாதங்களுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, தொடர்ந்து இந்த மீடியாவிலையும் யூடியூப்லயும் உட்காந்துக்கிட்டு அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் அப்படின்ற போர்வையில இருக்கக்கூடிய பலரும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, தவெக வந்து அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு, தவெக வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு செல்ல போகுது, தவெக அதிமுகவிடம் இத்தனை சீட்டுகளுக்காக பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, இத்தனை பதவிகளுக்காக, துணை முதலமைச்சர் பதவிகளுக்காக, அமைச்சர் பதவிகளுக்காக பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க என்பது போன்ற பல செய்திகளை வந்து ஒரு அப்பட்டமான பொய்யாக நிறைய பேர் வெளியிட்டு இருந்தாங்க. அப்போ நம்முடைய தலைவர் நம்முடைய கட்சியின் சார்பில் ஒரு அறிக்கையுமே கொடுத்திருந்தாரு. அந்த அறிக்கையில மிக தெளிவா நம்முடைய தலைவர் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாரு. இது போல மீடியாக்கள்ல உட்கார்ந்துகிட்டு அரசியல் விமர்சகர்கள், ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்ன்ற போர்வையில் இவர்கள் சொல்லக்கூடிய இந்த கருத்து, இந்த அதிமுகவோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த கருத்து முற்றிலும் உண்மைக்கு புறம்பான செய்தி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு இல்ல, பல மாதங்களுக்கு முன்பே நம்முடைய தலைவர் என்ன பண்ணாரு, ஒரு அறிக்கையை கொடுத்து மிக தெளிவா விளக்கியிருந்தாரு. இப்படி மிக தெளிவா நாம நம்முடைய பாதையில போயிட்டு இருக்கும் பொழுது இப்ப மறுபடியும் சமீப காலத்துக்கு முன்பாக பாத்தீங்கன்னா பாஜக அதிமுகவுடைய கூட்டணி வந்து உறுதி செய்யப்பட்டுச்சு. இந்த பாஜக அதிமுக கூட்டணி உருவானதுல இருந்தே தொடர்ந்து நம்ம மேல வைக்கக்கூடிய ஒரு நரேட்டிவ் என்னன்னா, இந்த கூட்டணிக்குள்ள தவெக சென்றுவிடும், இந்த கூட்டணியில போய் தவெக சேர்ந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டு ஒரு பொய் பரப்புரையை வந்து பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. இந்த அதிமுக பாஜக கூட்டணி Tamilnadu ல எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்த போறது கிடையாது அப்படிங்கிறதுக்கு நம்ம பின்னாடி வருவோம். முதல்ல இந்த பாஜக அப்படின்ற ஒரு கட்சியை வந்து Tamilaga Vettri Kazhagam வெளிப்படையாக கொள்கை எதிரி அப்படின்னு அறிவிச்ச ஒரு கட்சி, நம்முடைய கொள்கைகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு கட்சி, மத பிளவாதம் செய்யக்கூடிய ஒரு கட்சி, மதத்தினை வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்சி, மக்களை பிரித்து பிளவுபடுத்தி அதன் மூலமாக ஆட்சி அதிகாரத்தை சுவைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு கட்சி, ஒரு பாசிச கட்சி அப்படின்னு நம்ம தெளிவா சொல்லிட்டு தான் கொள்கை எதிரியான பாஜகவை தொடர்ந்து நம்ம வலிமையா எதிர்த்துட்டு வரோம். இந்தியாவுடைய அழகே வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்றதுதான். இங்கு பல்வேறுபட்ட மக்கள்கள் இருக்கிறாங்க, பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க, பல்வேறு இனத்தினை சேர்ந்த மக்கள் இருக்காங்க, பல்வேறு மதங்களை பின்பற்றக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் அத்தனை பேரும் இங்க இந்தியாவுல ஒற்றுமையாக, அன்பாக, சகோதரத்துவத்தோடு வாழ்வதுதான் இந்த வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொல்லக்கூடியது. அப்படிப்பட்ட ஒற்றுமை மிக்க ஒரு நாட்டுல அந்த ஒற்றுமையை எப்படியாவது குலைச்சிடணும், அந்த ஒற்றுமையை வந்து அழிச்சிடணும். இந்த நாட்டை ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு கொண்டு போறது போல, ஒரே நாடு ஒரே மொழி என்று கொண்டு போவது போல, இந்த நாடு ஒரு மதத்திற்கான நாடு என்று கொண்டு போவது போல, இந்த நாட்டுல ஒரே கல்வி முறை தான் இருக்கணும், ஒரே தேர்வு தான் இருக்கணும், ஒரே தேர்வின் வழியில தான் மக்கள் கல்வியை வந்து பெற முடியும், அந்த தேர்வுல தேர்ச்சி பெற்றாதான் மக்கள் வந்து மருத்துவராக முடியும் என்பது கொண்டு வருவது போல, இப்படியெல்லாம் இவர்கள் இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை, வேற்றுமையில் ஒற்றுமையை எப்படியாவது சிதைச்சி ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவை இந்தியாவில் நிறைவேற்றுவதற்கான, அகண்ட பாரதத்தை அமைப்பதற்கான ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவை இங்க எப்படியாவது செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கொண்டு இன்றைக்கு இந்த மத பிளவாத அரசியல் செய்யக்கூடிய பாஜக இயங்கிக்கிட்டு வருது. இதெல்லாம் வச்சுதான் குறிப்பா வட மாநிலங்கள்ல இந்த பாஜக என்ன பண்ணுது, இந்த மத பிளவாத அரசியலை செய்தே மீண்டும் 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 ஆட்சிக்கு வருவதற்கான வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்குது. இது மட்டும் இல்லாம தொடர்ந்து இந்த இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை பெருமக்களை அச்சுறுத்தும் விதமாக அவர்கள் இங்கு வாழ்வதற்கே அஞ்சி நடுங்கக்கூடிய வகையில பல்வேறு திட்டங்களை கொண்டு வர்றதும், அடக்குமுறைகளை கையாளுறதும், வன்முறைகளை கையாளுறதும்னு நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த பாசிச பாஜக பல்வேறு செயல் வடிவங்கள்ல இன்றைக்கு இந்த நாட்டையே பிளவுபடுத்துவதற்கான வேலைகள்ல செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டும் இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு மத பிளவுவாத சக்தியாக, பாசிச சக்தியாக இருக்கக்கூடிய பாஜக நம்முடைய கொள்கை எதிரி, இந்த பாயாச திமுக அப்படிங்கிறது நம்முடைய அரசியல் எதிரி என்று தைரியமாக உறுதியாக மக்கள்கிட்ட சொல்லிட்டு களத்துல வந்திருக்கக்கூடிய கட்சி Tamilaga Vettri Kazhagam. உடனே வந்து நீங்க பாஜகவை எதிர்க்கிறீங்களா, நீங்க எங்க பாஜகவை எதிர்க்கிறீங்க, நீங்க வந்து திமுகவை தான் கேள்வி கேட்கிறீங்க அப்படின்லாம் சொல்லக்கூடிய இந்த வாடகை வாய்கள் இருக்காங்க பாருங்க. இந்த வாடகை வாய்கள்லாம் யாரு? இந்த வாடகை வாய்கள் எல்லாமே நீட் ரகசியம் தெரியும்னு சொல்லி ஆட்சிக்கு வந்து இந்த மாணவர்களை ஏமாற்றி மாணவர்களை கொன்று புதைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற வெற்று விளம்பர மாடலுடைய ஊதுகுழல்கள். நாங்க மிக தெளிவா சொல்றோம், பாஜக இங்க இந்த பிளவுவாத அரசியலை எங்கெல்லாம் முன்னெடுக்கிறதோ அங்கெல்லாம் Tamilaga Vettri Kazhagam பாஜகவை எதிர்த்து வருகிறது, பாஜகவுக்கு எதிராக களமாடி வருகிறது அப்படின்றத நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுடைய தலைவர் Tamilaga Vettri Kazhagam என்ற கட்சியை துவங்கும் பொழுது, அந்த கட்சியினுடைய கொள்கைகளை வெளியிடும் பொழுது மிக தெளிவா ஒன் லைன்ல சொல்லிட்டாரு, மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மதச்சார்பற்ற என்று சொல்லும் பொழுது மத நல்லிணக்கம்னு அர்த்தம். அதாவது இந்த மண்ணுல பல்வேறு மதத்தை சார்ந்தவர்களும் இருக்கலாம். அவங்க அவங்க நம்பிக்கைப்படி அவங்க மதத்தின் அடிப்படையில அந்த மதத்தை பின்பற்றுவதற்கு சுதந்திரம் இங்க இருக்கிறது. எந்தவித மதத்தையும் பின்பற்றாதவர்கள் கூட இங்கு இவர்களோடு ஒன்று சேர்ந்து அனைவரும் அன்பாக ஒற்றுமையாக வாழ்வதுதான் மத நல்லிணக்கம், அதுதான் மதச்சார்பின்மை. அப்படிப்பட்ட மதச்சார்பின்மை, மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கை என்ற கொள்கையோடு பயணிப்பது நம்முடைய Tamilaga Vettri Kazhagam. இந்த ஜனநாயகத்தை எப்படியாவது குழி தோண்டி புதைச்சிடணும், இந்த மக்களாட்சி அப்படின்ற தத்துவத்தை வந்து எப்படியாவது அழிச்சிடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு இந்த பாஜக கொண்டு வரும்பொழுது அதை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றுறது நம்முடைய Tamilaga Vettri Kazhagam. Tamilnadu க்கு இருமொழி கொள்கையே போதுமானது. Tamilnadu டின் இந்த இருமொழி கொள்கை மூலமாகவே பல்வேறு சாதனைகளை படைத்தவர்கள் இங்க இருக்கிறாங்க. மூன்றாவது மொழியை இங்க திணிப்பதை நாங்கள் ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். Tamilnadu டிற்கு மும்மொழி கொள்கை தேவையில்லை என்று பாஜக எப்பொழுதெல்லாம் மூன்றாவது மொழியாக இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் இங்கே திணிக்க முயல்கிறதோ Tamilaga Vettri Kazhagam தொடர்ந்து அதற்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதே போல இந்த மாநில சுயாட்சியை பறிப்பதற்காக கல்வியை கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய கண்ட்ரோலுக்கு ஒட்டுமொத்தமா இந்த பாஜக அரசு எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த கல்வியை திரும்ப மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இல்லைன்னா இப்போதைக்கு ஒரு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்டை உருவாக்கி அதுல கல்வியை கொண்டு வந்து எங்களுடைய மருத்துவ கல்லூரிகளுக்கு நாங்களே சீட்ஸை ஃபில் பண்ணிக்கிறோம், அட்லீஸ்ட் இதையாவது செய்யுங்கன்னு ஒரு டெம்பரவரி சொல்யூஷனையும் சொல்லி கல்வி உரிமையையும் இந்த மாநிலத்தின் சுயாட்சியையும் பாதுகாப்பதற்காக பேசியவர் நம்முடைய தலைவர். அதற்காக குரல் கொடுத்து களத்தில் இருப்பது நம்முடைய Tamilaga Vettri Kazhagam. தொடர்ந்து இந்த பாஜக அரசால இஸ்லாமிய பெருமக்கள் மிகப்பெரிய அச்சுறுத்தலை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய உரிமைகள் எல்லாமே பறிபோய்கிட்டு இருக்கு.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சிஏஏ சட்ட திருத்தமாக இருக்கட்டும், இல்ல வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவாக இருக்கட்டும், இது இரண்டிலேயுமே பாஜகவிற்கு எதிரான நிலைப்பாடை எடுத்து அவர்களுக்கு எதிராக தீர்மானங்களை நிறைவேற்றி போராட்டத்தை நடத்தி, இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக சட்ட ரீதியிலான போராட்டத்தை கூட நடத்தி அதன் மூலமாக கோர்ட்டுக்கு போய் ஒரு இடைக்கால ஸ்டே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா வந்து இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அந்த மசோதாவின் அடிப்படையில் எந்த விதமான செயல்பாடுகளும் இருக்கக்கூடாதுன்னு ஸ்டே வாங்கினதுல முதன்மையாக நின்று முக்கிய பங்களிச்சது நம்முடைய Tamilaga Vettri Kazhagam. டீலிமிட்டேஷன், தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்ற ஒன்றை கொண்டு வந்து தென் மாநிலங்கள்ல குறிப்பாக Tamilnadu டிற்கு கிடைக்க வேண்டிய பிரதிநிதித்துவத்தை வந்து எப்படியாவது கெடுத்துடணும், எப்படியாவது அதை குறைச்சிடணும், வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு அந்த எண்ணிக்கையை மட்டும் அதிகமாக்கி அதன் மூலமாகவே மீண்டும் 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 இந்த பாஜக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக ஒரு டீலிமிட்டேஷன் அப்படின்றத கொண்டு வரும்போது அதற்கு எதிராக மிக வலிமையாக குரல் கொடுத்து போராடி அதற்கான தீர்மானங்களையும் நிறைவேற்றது நம்முடைய Tamilaga Vettri Kazhagam தான். இந்த பாசிசமும் பாயாசமும் சேர்ந்துகிட்டு பரந்தூர்ல ஒரு ஏர்போர்ட்டை கொண்டு வந்துடணும் அப்படின்னு திட்டம் தீட்டி அங்க இருக்கக்கூடிய போராடக்கூடிய விவசாயிகளை எல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்காம அந்த விவசாய நிலங்களை அழிச்சு, அங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகளை அழிச்சு, அங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை எல்லாமே அழிச்சு அங்க வந்து ஒரு விமான நிலையத்தை கொண்டு வந்து, விமான நிலையம் மட்டும் இல்லாம அந்த விமான நிலையத்தை சுற்றிலும் ஒரு மிகப்பெரிய நகரத்தை உருவாக்கி அதன் மூலமாக இவர்கள் ஆதாயம் அடைவதற்காக இந்த பாசிச பாஜகவும் பாயாச திமுகவும் ஒன்று சேர்ந்து மறைமுகமாக இந்த பரந்தூர் விவசாயிகளுக்கு அநீதி இழைக்கும் போது அதற்கு எதிராக குரல் கொடுத்ததோடு மட்டும் இல்லாம, தீர்மானம் நிறைவேற்றியதோடு மட்டும் இல்லாம பரந்தூர் மக்களை நேரடியாக சென்று அவர்களை சந்தித்து அவர்களோடு நான் இருக்கிறேன்னு சொன்ன தலைவர் நம்முடைய தலைவர். அதனாலதான் இன்றைக்கு அந்த பரந்தூர் விவசாய பெருமக்கள், போராடக்கூடிய பெருமக்கள் அனைவரும் நம்முடைய கட்சி அலுவலகத்திற்கு வந்து நம்முடைய தலைவரை சந்தித்து நம்முடைய தலைவரின் ஆதரவையும் நம் கட்சியினுடைய ஆதரவையும் கேட்டு, நம்முடைய தலைவர் அங்க ஏர்போர்ட் வர விடாம நான் தடுக்கிறேன், அந்த ஏர்போர்ட் வர விட மாட்டேன், எங்களுடைய கட்சி என்றைக்கும் விவசாயிகளோட துணை நிற்கும், உங்களுக்கு துணையா நாங்க நிற்போம், பரந்தூர் மக்களோட Tamilaga Vettri Kazhagam நிச்சயமாக துணை நிற்கும்னு சொல்லி பரந்தூரில் போராடக்கூடிய விவசாய பெருமக்களை இங்க இருக்கக்கூடிய இந்த பாயாச மாடல் திமுகவின் முதலமைச்சர் திரு MK Stalin அவர்கள் நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யாட்டி அங்க போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விவசாயிகளையும் ஒன்று திரட்டி நானே தலைமைச் செயலகத்துக்கு வருவேன் அப்படின்னு சொன்னவர் எங்களுடைய தலைவர். இதுல இந்த நாடக கும்பல் திமுக ஒரு சிறப்பான நாடகத்தை ட்ரை பண்ணாங்க. இது வந்து ஒன்றிய அரசோட திட்டம், ஒன்றிய அரசு தான் ஏர்போர்ட் கொண்டு வருது, நாங்க என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்ல, அந்த பக்கம் ஒன்றிய அமைச்சர் சொல்றாரு, பேட்டி கொடுக்குறாரு, எங்களுக்கு வந்து ஏர்போர்ட் அமைப்பதற்காக அந்த இடத்தை காட்டியதே இந்த திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ மறைமுகமாக திரை மறைவுல இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் விரட்டி அடித்து விட்டு அங்க இருக்கக்கூடிய நில வளங்கள், நீர் வளங்கள், இயற்கை வளங்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு இவர்கள் சுயலாபம் அடைவதற்காக ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க அப்படின்னும் பொழுது இதற்கு எதிராக தொடர்ந்து களத்தில் நிற்பது நம்முடைய Tamilaga Vettri Kazhagam. சமீபத்துல எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் தேர்தல் நடைபெறுகிறதோ அந்த மாநிலங்களுடைய வாக்காளர் பட்டியல்களை வைத்துக் கொண்டு சிறப்பு தீவிர திருத்தம் நாங்க பண்ண போறோம்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை குறைப்பதற்கான வேலைகள்ல இந்த பாஜக ஈடுபடும் போது அதை எதிர்த்து பேசி அதற்காக தீர்மானம் நிறைவேற்றியது நம்முடைய தலைவர் தான், நம்முடைய Tamilaga Vettri Kazhagam தான். உலகின் அனைத்து மொழிக்கும் தாயாக இருக்கக்கூடிய, உலகின் அனைத்து மொழிக்கும் முதன்மை மொழியாக இருக்கக்கூடிய, உலகின் அனைத்து நாகரிகத்திற்கும் முன்பாக தொன்மையான நாகரிகமாக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் நாகரிகத்தை வெளிக்கொண்டு வரும் கீழடி அகழாராய்ச்சியை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசிச பாஜக முயற்சி பண்ணது. அந்த முயற்சிக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றியது நம்முடைய கழகம் தான். ஒரு தேர்தல் அப்படிங்கிறது ஜனநாயகத்துடைய அடிநாதம். அதுதான் இந்த மக்களாட்சியை இங்கு கொண்டு வருவதற்கு, மக்களுக்காக மக்களால் நடத்தக்கூடிய அந்த ஆட்சியை நிறுவுவதற்கு ஜனநாயக முறைப்படி ஒரு தேர்தல் நடக்கணும் அப்படின்னா அதற்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையர். அப்படிப்பட்ட தலைமை தேர்தல் ஆணையரை நியமிப்பதுல கூட ஒருதலை பட்சமாக செயல்பட்ட இந்த பாஜக அங்கேயே ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைப்பதற்கான வேலைகளை செய்யும் பொழுது அதை எதிர்த்து அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் வெளிப்படையாக பேசி அதற்கான எதிர்ப்பை பதிவு செய்து நின்றவர் நம்முடைய தலைவர் அவர்கள். இப்படி இந்த பாசிச பாஜக அரசு இந்த மக்களுக்கு எதிராக, ஜனநாயகத்திற்கு எதிராக தொடர்ந்து பல்வேறு வேலைகளை செய்யும் பொழுதெல்லாம் நம்முடைய தலைவரும் நம்முடைய கழகமும் ஏதோ ஒரு வகையில் அதற்கான எதிர்வினையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். நம்முடைய கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு நம்ம சும்மா இல்ல, நம்முடைய கொள்கை எதிரியான இந்த பாசிச பாஜகவை தொடர்ந்து நம்ம களத்துல எதிர்த்துட்டு வரோம். கருத்தியல் ரீதியாக, சட்ட ரீதியாக களத்திலும் நம்ம எதிர்த்துட்டு வரோம் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதற்கு தான் நான் இவ்வளவு விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்படிப்பட்ட இந்த மத பிளவுவாத சக்திகளான இந்த பாஜக போன்ற கட்சிகளோடு ஒரு காலமும் அதிமுக போல நேரடியாகவோ இல்லை இந்த திராவிட மாடல் என சொல்லக்கூடிய நாடக மாடல் திமுக போல மறைமுகமாகவோ கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி தீர்மானமாகவே நிறைவேற்றிய ஒரே கட்சி இந்தியாவிலே நம்முடைய Tamilaga Vettri Kazhagam தான், நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான். இப்படிப்பட்ட ஒரு பாசிச பாஜக இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி, அந்த கூட்டணியில தொடர்ந்து தவெக வந்துடணும், தவெக வந்தா நல்லா இருக்கும், தவெக வந்தா வலிமையா இருக்கும்னு சொல்லி பேசுவதும் அழைப்பு விடுப்பதும் எந்த வகையிலேயாவது நியாயம், லாஜிக் அப்படின்னு யாருக்காவது தோணுதா? இவர்கள் எதன் அடிப்படையில இவங்க இதெல்லாம் கேட்கறாங்கன்னு யோசிச்சு பாருங்க. உண்மையிலேயே இவர்களுடைய கூட்டணி வலுவான கூட்டணியாக இருந்தால் இவங்க ஏன் எல்லா கட்சியும் கூப்பிட போறாங்க? இந்த கூட்டணியால Tamilnadu ல ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது. இந்த கூட்டணியால Tamilnadu ல ஒரு காலமும் வெற்றி பெற முடியாது. இந்த கூட்டணியால Tamilnadu ல இருந்து ஒரு கைப்பிடி மண்ணை கூட எடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான கள உண்மை. உடனே Amitsha ஒரு பேட்டி கொடுத்துட்டாரு, அவர் பல்வேறு கட்சிகளை வந்து கூட்டணிக்கு இணைப்பதற்கான முயற்சிகள்ல ஈடுபடுறோம்னு சொல்றாரு, தவெகவை தான் சொல்றாரா அப்படின்லாம் இந்த வாடகை வாய்கள் பேசிக்கிட்டு இருப்பாங்க. முதல்ல Amitsha வந்து நாட்டுடைய பாதுகாப்பிற்கு என்ன தேவையோ அவருடைய அமைச்சரவைக்கான வேலையை முதல்ல அவர் செய்யணும். அதை செய்யாம இங்க உட்கார்ந்துகிட்டு இவ்வளவு தூரம் உங்களை கொள்கை எதிரியாக அறிவித்து இவ்வளவு விஷயங்கள் நான் பட்டியலிட்டது போல இவ்வளவு பிரச்சனைகள்ல உங்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய எங்களை பார்த்து நீங்க சேருங்க அப்படின்னா இது எப்பேற்பட்ட முட்டாள்தனம்னு யோசிச்சு பாருங்க. அதே போல இன்னொரு விஷயத்தையும் நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்முடைய கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சமீபத்துல நம்முடைய செயற்குழு கூட்டத்துல வந்து நம்ம என்ன பண்ணோம், மிக சிறப்பான சில விஷயங்களை அறிவிச்சோம். என்ன அறிவிச்சோம்? எங்களுடைய கட்சியின் சார்பாக முதலமைச்சர் வேட்பாளர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான் அப்படின்றத ஒரு மனதாக நம்ம தீர்மானமா நிறைவேற்றணும். நம்முடைய தலைவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு நம்ம அறிவிச்சிட்டோம். அதே போல மதப்பிளவாத சக்திகளோடு ஒரு காலமும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி கிடையாதுன்னு நம்ம அறிவிச்சிட்டோம். மாநாட்டிலிருந்து நம்ம தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருவது என்னன்னா, இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் Tamilaga Vettri Kazhagam தனித்தே நின்று ஜெயிக்கக்கூடிய வல்லமை படைத்த ஒரு கட்சி. நாங்க தனி மெஜாரிட்டியோட ஜெயிப்போம். எங்களை நம்பி கூட்டணிக்கு வந்தால் அரவணைத்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரப்படும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்ப நம்ம இன்னொரு கட்சிக்கு கூட்டணிக்கு போவோம், இல்ல வந்து இன்னொரு கட்சி வந்து ஆ தவெக எங்க கூட கூட்டணிக்கு வரும் என்று சொல்வதுவே இங்க லாஜிக்கே கிடையாது. அது அங்கேயே அடிபட்டு போயிடுது. நம்ம மிக தெளிவா நம்ம சொல்லிட்டோம், எங்கள் தலைமையில் வந்தால் அரவணைப்போம்னு சொல்லிட்டோம். அப்பொழுதும் இந்த ஊழல் கரை மிகுந்த தலைவர்கள் இருக்கக்கூடிய கட்சியோ இல்லை இந்த மத பிளவாத சக்திகள், மத பிளவாத அரசியல் செய்யக்கூடிய தலைவர்கள் இருக்கக்கூடிய கட்சியோ ஒரு காலமும் நம்ம கூட்டணி சேர மாட்டோம் அப்படின்றதையும் நம்ம மிக தெளிவா நம்ம அறிவிச்சிட்டோம். அப்ப இவ்வளவு தூரம் மிக தெளிவா ஒரு பயணத்தை பண்ணும்பொழுது திட்டமிட்டு மக்களை குழப்புவதற்காக நடக்கக்கூடிய இந்த வேலைகளை நாம மக்கள் கிட்ட திரும்ப திரும்ப எடுத்து சொல்லி விளக்கக்கூடிய ஒரு நிலைமையில நம்ம இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பாஜக Tamilnadu ல மூன்று சதவீத வாக்கு வங்கி வச்சிருக்க ஒரு கட்சி. அவங்களால மூன்று சதவீதத்தை தாண்டி போகவும் முடியாது. இன்னும் வருகின்ற தேர்தல்ல அந்த சதவீதம் இன்னும் ஒண்ணுக்கு போகுதா இல்ல ஒண்ணுக்கு கீழே போகுதா அப்படின்றது நமக்கு தெரியல. அந்த அளவிற்கு இங்க Tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும் பாஜகவால ஒரு காலமும் மலரவே மலர முடியாது. அதே போல அந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணிக்குள்ளேயே பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. ஒருத்தர் வந்து தனி மெஜாரிட்டியோட நாங்க தான் ஆட்சி அமைப்போம், நாங்க தான் மெஜாரிட்டியோட ஆட்சி கொடுக்க போறோம் அப்படின்னு பேசுவாரு. உடனே டெல்லியில இருந்து என்ன சொல்லுவாங்க, இது கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் இன்றைக்கு அந்த கூட்டணி இருக்குது. அதே போல பாஜகவோடு கூட்டணி சேர்ந்த எந்த கட்சியுமே தமிழகத்துல வென்றதாகவோ அல்லது வந்து வளர்ந்ததாகவோ எந்த விதமான ட்ராக் ரெக்கார்டும் கிடையாது. சமீப காலத்து தேர்தலுடைய வாக்கு சதவீதத்தை எடுத்து பார்த்தாலே இது நமக்கு தெளிவா புரிஞ்சிடும், இந்த பாஜகவோட சேர்ந்த எந்த கட்சியும் உருப்பட்டதா சரித்திரமே கிடையாது அப்படின்றது. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல்ல ஏறத்தாழ நாற்பது சதவீதம் வாக்கு வங்கியை வச்சிருந்தது அதிமுக. அதே அதிமுக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல பாஜகவோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்தித்து ஏறத்தாழ பத்தொன்பது சதவீதத்துக்கு தன்னுடைய வாக்கு வங்கியை குறைச்சிச்சு. இப்படி தொடர்ந்து பாஜகவோட கூட்டணி வைக்கிறது, திரும்ப விலகிறது, திரும்ப கூட்டணி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தன்னிலை புரியாம அதிமுகவுடைய செயல்பாடுகளால கடைசியா நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் கூட அதே இருபது சதவீதத்திற்குள்ளான வாக்கு வங்கியில தான் இன்றைக்கு அதிமுக இருக்குது. இதுதான் யதார்த்தமான உண்மை. பாஜக கூட சேர்ந்தால் இந்த நிலைமைதான் வரும் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் வேற வழி இல்லாம தொடர்ந்து இந்த பாஜக ஒவ்வொரு அரசியல் கட்சியையும் எப்படி உடைத்து தன்வயப்படுத்துகிறது அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு வரோம்.
அதன் அடிப்படையில நேரடியாக இந்த தேர்தலுக்காக அதிமுகவோட ஒரு கூட்டணியை வச்சுக்கிட்டு, ஆனாலும் மறைமுகமாக திரைமறைவுல Tamilnadu ல தான் நினைச்சது எல்லாத்தையுமே செய்வதற்காக திமுகவோட ஒரு பவர்க்காக ஒரு கூட்டணியை அமைச்சுக்கிட்டு இந்த பாஜக Tamilnadu ல காலூன்றுவதற்கான எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதை தடுப்பதற்காக அந்த மதப்பிளவாத சக்தியான பாஜக தமிழகத்துல ஒரு காலமும் காலூன்ற முடியாது, விடமாட்டோம் என்று சொல்லிதான் நம்முடைய Tamilaga Vettri Kazhagam தொடர்ந்து பாஜகவை எதிர்த்து வருகிறது. பாஜகவை எதிர்ப்பது மட்டுமில்லாமல் பாஜகவோடு மறைமுகமாக கூட்டணி வைத்துக் கொண்டு இந்த தமிழக மக்களை சுரண்டி பிழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஊழல்வாத அரசான நாடக கும்பல் திமுக அரசை தொடர்ந்து நம்ம எதிர்த்து வரோம். அந்த அரசியல் எதிரியும் வீழ்த்தணும், கொள்கை எதிரியும் நம்ம வீழ்த்தணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜனநாயக முறைப்படி மக்களுக்கான ஒரு மக்களாட்சியை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Tamilaga Vettri Kazhagam களத்துல நிக்குது. மிக தெளிவாக நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் முதலமைச்சர் வேட்பாளர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான். சாதாரணமா நம்முடைய கழகத்திற்கான முதலமைச்சர் வேட்பாளர் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த மக்களும் விரும்பக்கூடிய மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் உங்கள் Vijay இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல களத்துல நிக்கிறாரு. இந்த மத பிளவுவாத சக்தியை எதிர்த்து, இந்த அரசியல் எதிரியான திமுகவை எதிர்த்து, ஊழல்வாத சக்தியான திமுகவை எதிர்த்து நம்ம களத்துல நிக்கிறோம். மக்கள் நம்மளை ஜெயிக்க வைக்க தயாராயிட்டாங்க. Tamilnadu மக்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு விஷயத்தை இன்றைக்கு வந்து உணர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. இனிமே நோ Modi நோ டேடி. Tamilaga Vettri Kazhagam த்தை ஜெயிக்க வைப்பதற்கு மக்கள் ரெடி என்பதை அவர்கள் தொடர்ந்து உணர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் சொல்றோம், மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் உங்கள் Thalapathy Vijay ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் Tamilnadu அரசின் முதலமைச்சராக பதவி ஏற்பது உறுதி. பாசிச பாஜகவும் பாயச திமுகவும் அரசியல் இருந்து அப்புறப்படுத்துவதும் உறுதி. நன்றி, வணக்கம்.